Hi hello, welcome back to our channel working mom Seetha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கு நம்ம ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு மிளகு ரசமும் சிக்கன் வறுவலும் சிம்பிளாக இருக்க போது, சூப்பராக இருக்க போது. பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அரிசி ஊற வச்சுருக்கேன். புளியும் வந்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். சிக்கன் நல்லா கழுவி அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அது வீடியோவில் காட்டலை, ரொம்ப நேரம் ஆகிடும்னு. புளியும் நல்லா கழுவி ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாப்பாடு வந்து இப்போ வைக்க போகிறேன். நல்லா கழுவிட்ட அரிசியெல்லாம் இப்போ அடுப்பு பற்ற வச்சு சாப்பாடை வச்சுட்டேன். அடுத்தது வந்து ரசத்துக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறேன். கொஞ்சமாக மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்க போகிறேன். இது வந்து எல்லாமே வாஷ் பண்ணது தான். நல்லா வாஷ் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து கரைச்சிக்க போகிறேன். நல்லா தக்காளிலாம் வாஷ் பண்ணியாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா தக்காளியை கரைச்சி வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் புளி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறேன். ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான்.
எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகாவும் கடுகும் போட போகிறேன். மற்ற எதுவும் போடலை. நம்ம அரைச்சி வச்ச மசாலா மட்டும்தான் போட போகிறேன். கடுகு, காஞ்ச மிளகா, நம்ம அரைச்சி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான மசாலா இதை மட்டும் போட போகிறேன். இது வதங்கின உடனே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உடனே வந்து தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை அந்த கரைச்சி வச்சுருக்கிறதையும் நம்ம இதில் ஊற்றிடலாம்.
தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை கரைச்சி வச்சுருந்ததை ஊற்றின உடனே புளியும் ஊற்றிட போகிறேன். புளி ஊற்றின உடனே கல்லுப்பு சேர்த்திக்கலாம். வேலை முடிஞ்சுது. ரசம் கொதிச்சிட்டாக்கா ரெடி ஆகிடும். ரசம் கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது ரசம் கொதித்து வர்றதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுக்க போகிறேன். இது வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு சரியாக இருக்கும். இன்றைக்கி சிக்கன் வந்து வறுக்க போகிறேன். அதுக்காக வந்து இதை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ரசம் கொதித்து வரப்போது. கொதித்து வந்த உடனே நிஜமாக ஆஃப் பண்ணவே கூடாது, உடனே கிளறிடணும். இந்த மாதிரி 2 தடவை கிளறி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் தான் ரசம் ஆஃப் பண்ணணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நான் 2 தடவை நுர கட்டின உடனே 2 தடவையும் கிளறி விட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன். அப்போ ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிக்கன் செய்ய போகிறோம். சிக்கனுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நிறைய கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இது கூட இப்போது சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் கூட சால்ட் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டு மூடி வச்சிடலாம்.
சிக்கன் வந்து சால்ட் மட்டும் சேர்த்து இப்போ மூடி வச்சிடுறேன். நல்லா வெந்துருச்சான்னு பார்த்தோன்னே நிறைய தண்ணி விட்டுருக்கு. நான் வந்து தண்ணியே ஊற்றலை, எல்லாருக்குமே இது தெரியும், தானாகவே தண்ணி விடும். அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம ட்ரையாக இன்றைக்கி வந்து சிக்கன் வறுக்க போகிறோம். இப்போ வந்து இது கூட மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். இப்போ வந்து மிளகாத்தூள் போதுமான்னு பார்த்துட்டு நல்லா மறுபடியும் மூடி வைக்க போகிறோம். லைட்டாக ஓப்பன் இருக்க மாதிரி மூடி வைக்கலாம், இல்லைன்னா தண்ணி வற்றி வராது. இப்போது கொஞ்சம் திறந்து பார்த்தாக்கா கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. கொஞ்சம் ஓப்பன் இருக்க மாதிரி வச்சா சீக்கிரமாக வந்து தண்ணி வற்றிடும். இப்போது சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. சிக்கனில் இருந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போது கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கடைசியாக ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இன்றைக்கு சுட சுட சமையல் சாப்பாடு என்னென்னா ரசமும் சிக்கன் வறுவலும் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. சிம்பிளாக சமைக்கணும் அப்படின்ற அன்றைக்கெல்லாம் நான் இந்த மாதிரி செஞ்சுக்குவேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் சிக்கன் வந்து சிம்பிளாக வறுக்கிறதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye from working mom Seetha. Bye.
Video பார்த்தீங்களா? இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் கமெண்ட் அண்ட் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye from working mom Seetha. Bye.